பழைய ஓய்வூதிய திட்டம், பணி நிரந்தரம் உள்ளிட்ட கோரிக்கைகளை தமிழக பட்ஜெட்டில் இடம்பெறும் என்று எதிர்பார்ப்பதாக அரசு ஊழியர்கள் ஆசிரியர்கள் கூட்டமைப்பினர் தெரிவித்துள்ளனர். வரும் 26ஆம் தேதி தொடங்கவுள்ள காலவரையற்ற வேலைநிறுத்த போராட்டம் தொடர்பாக தமிழகம் முழுவதும் அரசு ஊழியர்கள் ஆசிரியர்கள் கூட்டங்களை நடத்தினர். பழைய ஓய்வூதிய திட்டம், சம வேலைக்கு சம ஊதியம், பணி நிரந்தரம் உட்பட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி வருகின்றனர். இந்த கோரிக்கைகளை முதலமைச்சர் பரிசீலனை செய்து வரும் 19ஆம் தேதி சட்டப்பேரவையில் தாக்கல் செய்யப்படும் பட்ஜெட்டில் அறிவிக்க வேண்டும் என்று அரசு ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர்கள் கூட்டமைப்பினர் கோரிக்கை விடுத்துள்ளனர். கோரிக்கைகள் நிறைவேறாத பட்சத்தில் திட்டமிட்டபடி வேலைநிறுத்த போராட்டம் நடைபெறும் என்று தெரிவித்துள்ளனர்.
தற்போது நிதிநிலை சீராகி கொண்டிருக்கின்ற ஒரு காரணத்தினால் நாங்கள் இந்த கோரிக்கையை வைக்கின்றோம். பழைய ஓய்வு திட்டத்தை கொண்டு வர கேட்டுக்கொண்டுள்ளோம். ஈட்டிய விடுப்பு ஒப்படைப்பு ஊதியத்தை இந்த கொரோனா காலத்தில் நிறுத்தினார்கள். அதனையும் மீண்டும் எங்களுக்கு வழங்க வேண்டும். அதே போன்று இடைநிலை ஆசிரியர்களின் சம வேலைக்கு சம ஊதியம், பகுதி நேர சிறப்பாசிரியர்களின் நீண்ட நாள் கோரிக்கையான பணி நிரந்தரம், இது போன்ற கோரிக்கைகளை கனிவுடன் பரிசீலித்து இந்த கூட்டத்தொடரிலேயே அறிவிப்பு வெளியாகும் என்று நாங்கள் ஆவலுடன் காத்துக் கொண்டிருக்கின்றோம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.